ஹாய், ஆசிரியர் பணி ஓர் அறம் சார்ந்த பணி. அப்படி இருக்கும் பொழுது ஆசிரியர் தினத்தில் அவங்க கூட நாம இல்லாமல் இருந்தால் எப்படி? அதனால நம்ம Nellai Life team இன்னைக்கு வந்த இடம் வன்னிக்கோனேந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளி. ஆசிரியர் தினத்தில் அவங்கள குழந்தைகளோடு சேர்ந்து ஃபன் மோடுக்கு கொண்டு போகலான்னு அங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கு பல விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக மாணவர்களோடு சேர்ந்து டீச்சர்ஸ்க்கு ரேம்ப் வாக் நடந்துச்சு. அதுக்கு போட்டியாக சார்மார்கள் களமிறங்கும் போது அதில் பள்ளி வளாகமே மாணவர்கள் சத்தத்தை நிரம்பி இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷம் குழந்தைங்களுக்கும் டீச்சர்ஸுக்கும். ஒவ்வொரு விளையாட்டையும் டீச்சர்ஸ் அவ்வளோ சந்தோஷமாக விளையாடி மாணவர்களையும் சந்தோஷப்படுத்தினாங்க. கடைசியாக விளையாட்டில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசை கொடுத்துட்டு அனைத்து ஆசிரியர்களையும் கௌரவம் படுத்திட்டு இனிப்பு வழங்கி மொத்தமாக சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. நீங்கள் உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது மாதிரியான தகவலுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம் நம்ம பள்ளி கொண்டாட்டம், நட்புக்கான கல்வெட்டு இந்த நாளுடா. மிஸ்ன்னு சாருன்னு எங்கும் பல பேரண்டு உள்ளம் மட்டும் எப்போதும் வெள்ளத்தாளுடா. ஏ கொண்டாட்டம் கொண்டாட்டம் நம்ம பள்ளி கொண்டாட்டம், நட்புக்கான கல்வெட்டு இந்த நாளுடா. மிஸ்ன்னு சாருன்னு இங்கும் பல பேரண்டு உள்ளம் மட்டும் எப்போதும் வெள்ளத்தாளுடா. பல வண்ணம் செய்யும் அன்பு தானே எங்க சாக்பீஸு. அட நட்பில் எக்ஸாம் வச்சு பாரு எல்லாமே பாசு. அன்பால அட காக்கும் பல சொந்தம் நூறுடா. விளையாடு விளையாடு இது நம்மாட நாடு.